ஹாய் கைஸ், நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், ஃப்ரீ ஃபயர் வீடியோ அதுவும். சரி, நம்ம சிஎஸ்ல வந்து சிஎஸ் மேட்ச் போட்டிருக்கோம். இப்போ என் ஃப்ரெண்டு ரெக்வஸ்ட் அமுச்சு சொல்கிறேன், இப்போ அமுச்சிட்டான். தம்பி தம்பி டக்குன்னு சிஎஸ் மேட்ச்சுக்கு போட்டு விட்றா தம்புடு, டக்குன்னு போடு தம்புடு. ஓகே, பைப்பில் போட்டான். 3 2 1 சிஎஸ் மேட்ச்க்குள்ளே இப்போ போகிறோம். ஓகே, போயாச்சு. First match. Okay, GID எடுத்தாச்சு. ஓகே, பாவம் டக்குன்னு தான் ஆடாண்டா டேய். நம்ம ஃப்ரெண்டை நம்பி வந்திருக்கோம், என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம், பொறுமையாக பார்க்கலாம். எனிமி வரானா பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இங்கே இருப்போம். சாவு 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 சாவு, செத்த பிள்ளை சாவு. ஐயோ, எவனோ தடிக்கிறான் இந்த சைடில். போ போ போ, இந்த சைடு போ. போ, லாஸ்ட் 13 ஏபி தான் இருக்குது. பார்த்துட்டான்னு நினைக்கிறேன். பார்த்துட்டான் பார்த்துட்டான். ஐயோ, நாக் அவுட் பண்ணிட்டான்டா. நான் இருறா, நான் அடுத்த மேட்ச்சில் பாடுறேன், எப்படி ஆடுறேன்னு மட்டும் பாடுறேன். அவ்வளோதான் கைஸ், நம்ம சொல்லி இப்போ இந்த மேட்ச்சில் முடிச்சிட்டான். இன்னும் 2 பேர் தான் இருக்காங்க. அட்ரா அட்ரா அட்ரா, சூப்பர் பிளேயர்ரா நீ தான்டா ஒன் டாப் பிளேயர். அட்ரா, இவனும் நாக் பண்ணிட்டானா. டேய் அட்ரா, நீங்கள் நான் போய் ஒன் டாப் பிளேயர் நினச்சிருந்தேன் பாரு. ச்சே, எனிம்டி மால் தான்டா ஒன் டாப் பிளேயராக இருக்கான். Okay, now go to second round.
No matter how it looks, we fall, we get up, we keep fighting.
Okay, டெசர்டிக்கலு. நான் மற்றது வந்து கிங் ஃபிஷர். செட்டிங்ஸ்குள்ளேயே போகலையா என்னென்னு. சரி விடுங்க விடுங்க. தீபக் அப்படி தான் பின்னாடி வா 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 வா, follow me follow me follow me.
Heading to supply point.
Okay, இப்போ என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். போதானே, நீ முட்டாதடா, நான் இங்கே இருக்கேன்னு சொல்லி. ஓ my கண் கிங் ஃபிஷ் ஏத்தாச்சு. மாலை பா, எனி போடா போடா, சாவுடா சாவுடா, செத்தா போயிடு சாவு. மாலை எனக்கே அடிக்கிற நீ திடீர்னு ஒன் டாப் வச்ச மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஒன் டாப் என் ஃப்ரெண்டு தான் அடிச்சான். என் ஃப்ரெண்டே அடிக்கிற. நாக்காவு நாக்காவு. டை யாரா நீ? என் ஃப்ரெண்டே நீ அடிக்க வரியா நீ? ஓடு ஓடு. அங்கே ஒரு எனிமி இருக்கான். வீசுடா கிரானட்டை. வெறிகண்டு முருகேசன்டா. சரி, வெறிகுண்டு முருகேசனா தெரியல, வாய்ஸ் ஸ்லிப் ஆகுதே மக்களே. சாவு சாவு. நான் 1 அங்கே இல்லைடா எனிமி.